இன்னொரு கருத்து கணிப்பு நிறுவனம் திடீர்னு உள்ள புகுந்து, நீங்களாம் என்னடா முட்டா பசங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்க பாரு இவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் அள்ளி போடுறது மாதிரி இந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இந்த டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பிடிச்ச மாணவர்னு இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
நான் சொல்லி ஆமா. ஆமா.
ஒரு ஒரு வாத்தியாருக்குமே சில மாணவர்களை பிடிக்கும், சில பேரை பிடிக்கவே செய்யாது.
ம்.
அந்த பிடிச்ச மாணவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி மார்க்கை வந்து எக்ஸ்ட்ராவை போட்டுருவாங்க.
மார்க்கு நீங்களும் போட்டிருப்பீங்க போலயே.
நான் மார்க் எல்லாம் நான் எப்படி போட்டேன் அப்படின்னா, பசங்கள்ட்டயே கேட்டு அவங்களுக்கு எவ்வளோ மார்க் வேணுமோ அவ்வளோ மார்க்கு ப்ளஸ் 5 மார்க் எக்ஸ்ட்ரா அப்படிதான் நான் கொடுத்துட்றது எல்லாருக்குமே.
அத போட்டுறேங்கிற. ம்.
அதில் சரி, அது ஆசிரியர் தொழிலை பற்றி இன்னொரு காணொலியில் நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ அந்த மாதிரி இவங்க இந்த ஆசிரியர்கள் மாதிரியே நீங்கள்லாம் என்ன மார்க் கொடுத்துருக்குறீங்க, நாங்கள் பாரு தாவிக்காவுக்கு இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 105 ஃபஸ்ட் மார்க்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
ஃபஸ்ட் மார்க்கு ஃபஸ்ட் பிளேஸு. எனக்கு என்னன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு 20-25 சேர்த்து கொடுத்து அடுத்த முதல்வர் நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சேர்த்து குடுக்க. உங்க மாணவருங்கிறனால அந்த வருத்தத்த தெரிவிக்கிறீங்களா?
இல்லை, மாணவர்ன்றது கல்லூரியில் இருக்கிறது வரைக்கும் தான்.
ம்.
இப்போ நான் ஆசிரியராக அந்த கல்லூரியில் ஆசிரியராகவும் இல்லை, அவர் மாணவராகவும் இல்லை. இப்போ அவர் எல்லாருக்குமே பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆசிரியர் ஆகிட்டார், பேராசிரியர் ஆகிட்டார். ஆக்சுவலாக அவர் doctor பட்டமே வாங்கியிருக்கிறார். ஏதோ ஒரு பல்கலைக்கழகம் அவருக்கு doctor, கௌரவ doctor பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க.
Doctor doctor.
இப்போ அதனால அந்த இதெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர், ஜனங்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடியவர். இந்த கருத்து கணிப்பு சொன்னது ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அதை we can take it with a pinch of salt. அதாவது எப்படின்னா, அதில் அது ஏதோ ஒரு உண்மையை சொல்றதுக்கு வர்றாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.